ரூபாய் முப்பத்தி நான்கு லட்சம் பணம், நாற்பது செல்போன் பறிமுதல். குறைந்த விலையில் கட்டுமான பொருள் தருவதாக ரூபாய் நூறு கோடி மோசடி. ஐந்து பேர் கும்பலை பிடித்த புதுவை போலீசார். குறைந்த விலையில் கட்டுமான பொருட்களை தருவதாக கூறி ரூபாய் நூறு கோடி மோசடி செய்த வழக்கில் புதுவையை சேர்ந்த ஐந்து பேரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து பணமாக ரூபாய் முப்பது லட்சம், லேப்டாப், செல்போன் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. புதுவை ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சேதுராமன். இவர் கடந்த ஆண்டு தனது முகநூல் பக்கத்தில் பிரபல ஸ்டீல் கம்பெனி விளம்பரத்தை பார்த்துள்ளார். அதில் மார்க்கெட் விலையை விட பத்து சதவீதம் குறைவாக டிஎம்டி கம்பிகள் தருவதாக கூறப்பட்டிருந்தது. இதையடுத்து சேதுராமன் அந்த விளம்பரத்தில் இருந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு விசாரித்துள்ளார். ஜிஎஸ்டி எண், வங்கி கணக்குகள் இருப்பதை உறுதி செய்த அவர் ரூபாய் முப்பது புள்ளி தொண்ணூத்தி ஏழு லட்சத்திற்கு பொருட்களை ஆர்டர் செய்துள்ளார். ஆனால் ஆர்டர் செய்து நான்கு நாட்கள் ஆகியும் பொருட்கள் வரவில்லை. அந்த நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பின்னரே மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. இதையடுத்து சேதுராமன் புதுவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரன் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். முதற்கட்ட விசாரணையில் மோசடியில் ஈடுபட்டவர்கள் ஜார்க்கண்டில் பதுங்கியிருப்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. பின்னர் senior S P Nithya, S P Bhaskaran அறிவுறுத்தலின்படி, இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி இன்ஸ்பெக்டர் கீர்த்தி தலைமையிலான சைபர் கிரைம் போலீசார் கடந்த இருபதாம் தேதி ஜார்க்கண்ட் விரைந்தனர். அதற்குள் அந்த கும்பல் பீகாருக்கு சென்றதால் சைபர் கிரைம் போலீசார் மற்றும் தனிப்படையினர் பீகார் விரைந்தனர். பீகார் மாநில தலைநகர் பட்னாவில் சென்று ஐந்து பேர் கும்பலை மடக்கி பிடித்தனர். அவர்களை புதுவை அழைத்து வந்து விசாரித்த போது அவர்கள் பீகாரை சேர்ந்த ராகுல் குமார் சிங், உத்தம் விஷால் குமார், ராய்ஷன் குமார், அபிஷேக் குமார் மற்றும் பெங்களூருவை சேர்ந்த தயாந்த் என தெரியவந்தது. பின்னர் ஐந்து பேரையும் கைது செய்தனர். மேலும் போலீசார் அங்கு சோதனை செய்ததில் நாற்பதுக்கும் மேற்பட்ட செல்போன், லேப்டாப், டேப் மற்றும் ரூபாய் முப்பத்தி நான்கு லட்சம் ரொக்கம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களை பீகார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புதுச்சேரி அழைத்து வந்தனர். தொடர்ந்து நடத்திய விசாரணையில் இந்த மோசடி கும்பல் இந்தியா முழுவதும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் முகநூலில் போலி விளம்பரங்களை பரப்பி வங்கி கணக்கு, செல்போன்கள் போன்றவற்றை அந்த நிறுவனங்களுக்கு ஒத்துப்போகின்ற மாதிரி உருவாக்கியுள்ளனர். இதற்காக பல குழுக்களை உருவாக்கியதாக தெரிகிறது. இவர்கள் இதுபோன்று நாடு முழுவதும் நூறு கோடி ரூபாய் வரை மோசடி செய்துள்ளதாக தெரிகிறது. கடந்த ஆறு மாதத்தில் மட்டும் மேற்கண்ட நபர்கள் மீது ஐம்பத்தி இரண்டு புகார்கள் பதிவாகியுள்ளது. இவர்கள் அந்த காலத்தில் ரூபாய் முப்பத்தி இரண்டு கோடி மோசடி செய்துள்ளனர். லேப்டாப்பை சோதித்த போது ஐந்தாயிரத்து நானூறு பேரின் தனிப்பட்ட விவரங்களை சேகரித்து வைத்துள்ளது தெரியவந்தது. விரைவாக செயல்பட்டு பீகார் வரை சென்று அங்கு பதுங்கியிருந்த மோசடி கும்பலை சேர்ந்த ஐந்து பேரை கைது செய்த சைபர் கிரைம் காவல் நிலைய போலீசாரை D I G Sathyasundaram, senior S P Praveenkumar Tripathi ஆகியோர் பாராட்டினர்.